அவைக்கு என் வணக்கம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை உரித்தாக்கி, வாழ்த்துரை கவையன்புத்தூர் தமிழ்ச் சங்கம் சர்க்கார் சாமக்குளம் கடந்த 6 ஆண்டுகளாக மிகச்சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாதந்தோறும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை உங்களைப் போல் இருக்கின்ற பேராசிரியர்கள், முதல்வர்கள், கல்வியாளர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் ஐயா அவர்களும் நிறைய அந்த சங்கத்துக்கு செய்திருக்கார். இப்படிப்பட்ட பேரறிஞர்களை எல்லாம் அழைத்து பள்ளி குழந்தை முதல் கல்லூரி மாணவர்கள் வரை அனைவரையும் அழைத்துத்தான் அந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிகச்சிறந்த முறையில் பெரியவர்களுடைய ஆசியோடு அது நடந்து கொண்டிருக்கிறது. கவையன்புத்தூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக இந்த மாநாட்டிற்கான வாழ்த்துரையை இப்பொழுது வாசிக்கிறேன். வாழ்த்துரை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்கின்ற வள்ளுவனின் 619வது குறளுக்கேற்ப இங்கே முயற்சி என்கின்ற ஒரு செயலானது எப்படி நடக்கிறது? தெய்வத்தால் ஆகாது எனினும். அப்ப மனிதனுடைய முயற்சியை எப்படி செய்ய வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் வகுத்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்களே, இதுதான் தெய்வத்தால். என்ன எத்தனை முறை கோயிலுக்கு சென்றாலும் நடக்கவே இல்லை என்று அவன் வருத்தப்பட்டு கடைசியில உங்களிடம் வருவார். அதை நீங்கள் கணித்து சொல்லுகிற போது அவருக்கு ஒரு புதிய தெம்பு ஏற்படும். அப்படி புதிய தெம்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றவர்கள் நீங்கள். திட்டமிட்ட வாழ்க்கை திகட்டாத வாழ்க்கை, வட்டமிட்ட வாழ்க்கை வளமான வாழ்க்கை, கட்டமிட்ட வாழ்க்கை கனிவான வாழ்க்கை, சட்டமிட்ட வாழ்க்கை சாதனை வாழ்க்கை என வாழ்ந்து வரும் மாந்தர்கள் பலரில் வையம் புகழ வாழ்வோர் சிலரே, வையம் புகழ வாழ்வோர் சிலரே. பெற்றெடுத்தவர்கள் சமூக பொறுப்புகளை கற்றுத்தந்தாலும், கற்பித்த ஆசிரியர்கள் கல்வி அறிவை கற்றுத்தந்தாலும், உற்ற நண்பர்கள் உலக வாழ்வை காட்டினாலும், வற்றாத வளமைக்கும் வாழ்விற்கும் வான்கோள்களே மையம், வான்கோள்களின் இயக்கமே மையம். கோள்களின் இயக்கத்தின்படியே கோடி உயிர்களும், கோள்களின் இயக்கத்தின்படியே கோடி உயிர்களும் கோலாகலமாய் மகிழ கோமகன் படைத்தாரே, கோமகன் படைத்தாரே. இயற்கையோடு இயற்கையாய் இயைந்து வாழ்ந்த, இயற்கையோடு இயற்கையாய் இயைந்து வாழ்ந்த இன்னுயிர்கள் எல்லாம் இன்பமாய் வாழ்கின்றனவே. இயற்கையோடு வாழுகின்றவை எல்லாம் இன்பமாய் வாழ்கின்றனவே. இயற்கை செயல்பாட்டை இன்னும் அறிய இவ்வையத்து மாந்தர்க்கு இனிதே இயம்பத்தான் இயக்கங்களை ஆய்ந்தாய்ந்து இயல்பு நிலை கண்டு இனியேனும் மனிதர் இன்பமாய் வாழக் கண்டதே. இந்த ஜோதிட முறை. வாழக் கண்டதே இந்த ஜோதிட முறை. ஜோதிடம் எனும் ஜோதிமய குறிப்புரை, ஜோதிடம் எனும் ஜோதி மைய குறிப்புரை ஆதியந்தம் வரை அறிந்ததை திட்டமிட்டு நீதி வலுவா நெறிமுறையில் நேர்படுத்துவதே கேபி முறை. இது கேபி முறை. மீதி வாழ்வையும் மிளிரச் செய்வது கேபி முறையே என்றால் மிகையாகாது. மனித வாழ்விற்கொரு மடைமாற்று, மனித வாழ்விற்கொரு மடைமாற்று, இனிய வாழ்விற்கொரு இலக்கண வழிகாட்டி, தனித்துவத்தில் தளிர்விட தனக்கொரு தத்துவமாய் இனிதே உடன் வந்து உதவுவது ஜோதிடமே, உடன் வந்து உதவுவது ஜோதிடமே. அறிவியல் முறைப்படி அமையும் வாழ்வு நெறிமுறையில் நேர் நின்று நேயம் கூட்டும், அறிந்து ஆய்ந்த அத்துணையும் நூலாய், அறிந்து ஆய்ந்த அத்தனையும் நூலாய் புரிதலுக்கு ஏற்ப புறப்படுது ஜோதிட ஆய்வு கோவை. இந்த ஜோதிட ஆய்வு கோவை, ஜோதிட கோவையில் சொல்லிய அத்தனையும் வாதிட அல்ல. இதில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனையும் வாதிடுவதற்கு அல்ல, வாழ்ந்து காட்டவே, வாழ்ந்து காட்டவே என ஜோதியாய் ஜோதியாய் இருளகற்றி சோர்விழா நிலை கூட்டி ஆதியாய் வழித்தடமாகும் அற்புத கையேடு இது, அற்புத கையேடு இது. படைப்புக்கள் ஒவ்வொன்றும் பட்டறிவை காட்டி, படைப்புக்கள் ஒவ்வொன்றும் பட்டறிவை காட்டி நடைபயில வைக்கும் நன்னூலே இந்த ஆய்வுக்கோவை. அடையும் இடத்தையும் அடையும் மகிழ்வையும், அடையும் இடத்தையும் அடையும் மகிழ்வையும் தடையின்றி கூறி தடங்காட்டும் கோவையே இது, தடம் காட்டும் கோவையே இது. வடித்தோர்க்கும் வடிவமைத்தோர்க்கும் வாழ்த்துக்கள் பல. வளரட்டும் வாழ்வியல் நெறிமுறை, வளரட்டும் வாழ்வியல் நெறிமுறை. வார்த்து கொடுப்பீர் இன்னும், வார்த்து கொடுப்பீர் இன்னும் நீங்கள்தான். நேசிப்பீர் நூலை, வாசிப்பீர் வாழ்க்கை முறையை, பூசிப்பீர் புதுமைகளை, ஆசி பெற்று அருள் புரிவீர், ஆசி பெற்று அருள் புரிவீர். இப்படிக்கு அன்புடன் நா. கணேசன், பொதுச் செயலாளர், கவையன்புத்தூர் தமிழ்ச் சங்கம். நன்றி. வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.